Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவுடனான உறவை ட்ரம்ப் துண்டிக்க இதுதான் காரணம்: அமெரிக்க முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகர் குற்றச்சாட்டு. ஆப்கானிஸ்தான் நிலநடுக்கம், பலி எண்ணிக்கை 1400ஆக உயர்வு. கச்சதீவை எக்காரணம் கொண்டும் விட்டுக் கொடுக்க மாட்டோம்: இலங்கை அதிபர் திட்டவட்டம். நிலச்சரிவில் 1000 பேர் உயிரிழப்பு, கிராமமே தரைமட்டமானதில் ஒருவர் மட்டும் பிழைப்பு. முக்கிய திட்டம் தொடர்பிலான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட ரஷ்யா, சீனா. மழை வெள்ளத்தை Blessing என அழைத்த பாகிஸ்தான் அமைச்சர், தொட்டிகள், கண்டெய்னர்களில் சேமிக்க சொன்ன விசித்திரம். அரிதான வெளிநாட்டு பயணம், குண்டு துளைக்காத ரயிலில் சீனா சென்ற வடகொரிய அதிபர் கிம்ஜாங் உன். வலுவான கூட்டாளிகளான இந்தியா, ரஷ்யா, சீனா: டிரம்பை சாடிய முன்னாள் அதிகாரி. தமிழ்நாட்டில் 7000 கோடி முதலீடு செய்யவுள்ள ஐரோப்பிய நிறுவனங்கள், 15,000 வேலைவாய்ப்புகள் உறுதி. மோடிக்கு முதலிடம் வழங்கிய சீன வலைத்தளங்கள். இனி விரிவான செய்திகள். சீனாவில் இடம்பெற்ற சாங்காய் உச்சி மாநாட்டுக்கு சென்றிருந்த இந்திய பிரதமர் தொடர்பான தகவல்களும் புகைப்படங்களும் அந்த நாட்டின் சமூக ஊடகங்களில் முதலிடம் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் போன்ற அமெரிக்க மற்றும் பல்வேறு நாட்டின் சமூக வலைதளங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அங்குள்ள வெய்போ என்ற சமூக வலைதளத்தில் முன்னணியில் இருப்பதாக கூறப்படுகின்றது. 7 ஆண்டுகளுக்கு பிறகு பிரதமர் மோடி சீனாவுக்கு சென்றதால் இந்த ஆண்டு சாங்காய் உச்சி மாநாடு உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்க, ஐரோப்பிய ஊடகங்கள் பிரதமர் மோடி பற்றிய செய்திகளுக்கு முக்கியத்துவம் அளித்திருக்கின்றன. இந்த நிலையில் சீனாவின் வெய்போ சமூக வலைதளத்தில் பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய ஜனாதிபதி புதின் மற்றும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் ஒன்றாக கலந்துரையாடிய புகைப்படம் மற்றும் காணொளிகள் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் ஐரோப்பிய நிறுவனங்கள் 7000 கோடி அளவில் முதலீடு செய்ய இருக்கின்றன. ஜெர்மனியில் நடைபெற்ற TN rising Europe முதலீட்டு மாநாட்டில் தமிழ்நாடு அரசு 26 ஐரோப்பிய நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டிருக்கின்றது. இதன் மூலம் 796 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு வர இருக்கின்றன. மேலும் இதன் மூலம் 15,000க்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கிய முதலீடுகளாக கார்டியன்ஸ் தமிழ்நாடு நிறுவனம் ஜெர்மனியின் நெக்ஸ்ட் மிட்டல்டன் நிறுவனத்துடன் இணைந்து ஜெர்மனியின் இரட்டை தொழில் பயிற்சி முறைமையை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்துகிறது. ஆரம்பத்தில் 120 மாணவர்கள் பயிற்சி பெற 10 ஆண்டுகளில் 20,000 மாணவர்களுக்கு விரிவாக்கம் செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது. சூடான் நிலச்சரிவில் 1000 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். வடக்கு ஆப்பிரிக்க நாடான சூடானில் இராணுவத்துக்கும் துணை இராணுவ விரைவு ஆதரவு படைக்கும் இடையே அதிகார மோதல் நடைபெற்றிருக்கின்றது.
இந்த நிலையில் அங்குள்ள மேற்கு டர்பார் பகுதியில் கடந்த சில நாட்களாகவே கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நேற்று அங்குள்ள மர்ரா மலைகளில் பாரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. 1000க்கும் அதிகமானோர் உயிரிழந்ததாகவும் ஒரே ஒருவர் மட்டும் உயிர் பிழைத்ததாகவும் சூடான் விடுதலை இராணுவம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர்களின் உடல்களை மீட்க ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச நிறுவனங்கள் உதவுமாறு சூடான் விடுதலை இராணுவம் கோரிக்கை வைத்திருக்கின்றது. நிலச்சரிவில் வீடுகள் மண்ணில் புதைந்து விட்டதாகவும் கிராமமே முற்றிலும் அழிந்து விட்டதாகவும் சூடான் விடுதலை இயக்கத்தை நடத்தி வரும் அப்டோல் வாஹித் முகமது நூர் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே 2023ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வரும் உள்நாட்டு போரில் சுமார் 1,50,000 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இந்த போரின் காரணமாக பலரும் தங்கள் வீட்டை விட்டு வெளியேறி மலைகளில் தஞ்சமடைந்திருக்கின்றனர். சீனாவின் தியான்ஜின் நகரில் சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு நடைபெற்றுள்ளது. இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி சீன அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புதின் உள்ளிட்ட பல்வேறு நாட்டு தலைவர்களை சந்தித்திருக்கின்றார். ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் இறக்குமதி, அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கை ஆகியவற்றுக்கு இடையே நடைபெற்ற இந்த மாநாடு முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது. இந்த சந்திப்பு உலகம் முழுவதும் பெரும் கவனத்தை பெற்றிருக்கின்றது. மூன்று தலைவர்களும் சந்தித்து பேசியதை உலகின் அனைத்து ஊடகங்களும் முக்கியத்துவம் கொடுத்து செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அந்த நாட்டு முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் பால்டன் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கின்றார். இது தொடர்பாக ஜான் பால்டன் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கை இந்தியாவையும் ரஷ்யாவையும் மீண்டும் ஒன்றிணைத்து விட்டது. இந்தியா ரஷ்யாவை பிரிக்க பல தசாப்தங்களாக அமெரிக்கா செய்த முயற்சிகளை ட்ரம்ப் சீரழித்து விட்டார். ட்ரம்பின் தவறான கொள்கையால் இந்தியா, சீனா, ரஷ்யா நாடுகள் வலுவான கூட்டாளிகளாகிவிட்டன. அவரது தவறான பேரழிவு வரி கொள்கை முற்றிலும் தோல்வியடைந்து விட்டது. அவரது இந்த முடிவால் கிழக்கு ஆசியாவில் சீனா நிலைமையை மறுவடிவமைக்க அனுமதித்துள்ளது எனவும் அவர் பதிவிட்டிருக்கின்றார். சைபீரியா 2 குழாய் வழியின் மின்சாரத்தை மேம்படுத்தும் ஒப்பந்தத்தில் ரஷ்யாவும் சீனாவும் கையெழுத்திட்டிருக்கின்றன. 2022இல் உக்ரைன் மீதான படையெடுப்புக்கு முன்பு ஐரோப்பாவுக்கு ஆண்டுதோறும் 150 பில்லியன் கனமீட்டருக்கு அதிகமான எரிவாயுவை ரஷ்யா ஏற்றுமதி செய்திருக்கிறது. தற்போது அமெரிக்காவின் தடை விதிப்புகள் காரணமாக ஐரோப்பிய சந்தைகளை மாற்ற ரஷ்யா முற்படுகிறது. அதன்படி செவ்வாயன்று நீண்ட காலமாக தாமதமாகி வரும் பவர் ஆஃப் சைபீரியா 2 குழாய் வழியை நிர்மாணிப்பதை மேம்படுத்துவதற்காக ரஷ்யாவும் சீனாவும் ஒரு சட்டப்பூர்வமாக பிணைக்கப்பட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கின்றன. இது ரஷ்யாவின் முக்கிய வாடிக்கையாளராக சீனாவின் பங்கை உறுதிப்படுத்தும் திட்டமாக பார்க்கப்படுகின்றது.
காஸ்ப்ரோம் தலைமை நிர்வாகி அலெக்சி மில்லர் இதுகுறித்து குறிப்பிடுகையில், ரஷ்யாவின் அரசு எரிசக்தி நிறுவனமான காஸ்ப்ரோமுக்கும் சீனாவின் தேசிய பெட்ரோலிய கார்பரேஷனுக்கும் இடையே ஏற்பட்ட 4 ஒப்பந்தங்களில் இந்த ஒப்பந்தமும் ஒன்றாகும். இது இப்பொழுது உலகளாவிய எரிவாயு துறையில் மிகப்பெரிய, மிகவும் லட்சியமான மற்றும் மிகவும் மூலதன தீவிர திட்டமாக இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் த இன்டர்ஃபெக்ஸ் செய்தி நிறுவனம் இந்த திட்டங்கள் அனைத்தும் சேர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் சீனாவுக்கு 106 பில்லியன் கனமீட்டர் ரஷ்ய எரிவாயுவை வழங்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியில் குனார் என்ற மாகாணம் காணப்படுகின்றது. இது பாகிஸ்தானை ஒட்டிய பகுதியாகும். இது பெரும்பாலும் மலைகள் நிறைந்த இடமாகும். இங்குள்ள வீடுகளில் பெரும்பாலானவை மண்ணால் கட்டப்பட்டவை. நேற்று முன்தினம் இரவு 11:47 மணிக்கு குனார் மாகாணத்தில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6 புள்ளிகளாக பதிவாகியிருந்தது. நங்கர்ஹார் மாகாணத்தில் நுலாலாபாத்தை மையமாக கொண்டு இந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. நிலநடுக்கத்தால் வீடுகள், கட்டிடங்கள் இடிந்து தரைமட்டமாக இருக்கின்றன. இரவில் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் ஏற்பட்ட இந்த பூகம்பத்தால் ஆயிரக்கணக்கானவர்கள் கட்டிட இடிபாடுகளில் சிக்கியிருக்கின்றனர். மீட்பு பணிகள் தொடர்ந்தும் நடைபெற்று வரும் நிலையில் பலி எண்ணிக்கை 1400 தாண்டியிருக்கின்றது. 3214க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாகவும் 5400 வீடுகள் இடிந்து சேதமடைந்துள்ளதாகவும் தலிபான் நிர்வாகத்தின் செய்தி தொடர்பாளர் ஜுபிஹுல்லா முஜாஹித் குறிப்பிட்டுள்ளார். தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி வந்து மீன்பிடிப்பதாக கூறி இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுவது தொடர்கதையாக இருந்து வருகிறது. தமிழக மீனவர்களின் நலன் கருதி கச்சதீவு மீட்கப்பட வேண்டும் என பல்வேறு தமிழக அரசியல் கட்சிகள் மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. கடந்த 21ஆம் தேதி நடைபெற்ற தவெக மாநாட்டில் அக்கட்சியின் தலைவர் விஜயும் கச்சதீவை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேசியிருந்தார். இந்த நிலையில் இலங்கை அதிபர் அனுரகுமார திசாநாயக்க 2 நாள் பயணமாக யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருக்கின்றார். மயிலிட்டி துறைமுகத்தில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்த அவர் யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கும் அடிக்கல் நாட்டியிருக்கின்றார். பின்னர் திடீரென 4 ரோந்து படகுகளுடன் கச்சதீவுக்கு சென்றவர் 1 மணி நேரத்துக்கு மேலாக கச்சதீவை சுற்றி பார்த்திருக்கின்றார். அப்பொழுது இலங்கை அதிபர் பேசியதாவது: கச்சதீவு எங்களுடைய பூமியாகும். இந்த தீவு எமது மக்களுக்கு சொந்தமானது. எந்த ஒரு செல்வாக்கிற்கும் அதிகாரத்துக்கும் அடிபணிய மாட்டேன். மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டியது எனது பொறுப்பாகும். அதை நான் நிறைவேற்றுவேன். எக்காரணம் கொண்டும் கச்சதீவை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து கச்சதீவின் எதிர்கால வளர்ச்சி திட்டங்கள் குறித்தும் ஆலோசனை மேற்கொண்டிருக்கின்றார். அதன் பிறகு இலங்கை கடற்படையின் ரோந்து படகில் யாழ்ப்பாணம் திரும்பியிருக்கின்றார். இலங்கை அதிபர் ஒருவர் கச்சதீவுக்கு பயணம் சென்றது இதுவே முதல் முறை எனவும் கூறப்படுகிறது.
வடகொரியாவின் அதிபராக கிம் ஜாங் உன் காணப்படுகின்றார். இவரது தலைமையில் வடகொரியாவில் என்ன நடக்கிறது என்பது உலகின் மற்ற நாடுகள் அறிந்து கொள்ள முடியாத நிலை காணப்படுகின்றது. அடிக்கடி ஏவுகணை சோதனை நடத்தி அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவுக்கு சவால் விடுத்து வருகிறார். அணு ஆயுதம் வைத்திருக்கும் நாடுகளில் வடகொரியாவும் ஒன்று. அதிபர் கிம் ஜாங் உன்னை வெளியில் காண்பது அரிதான விடயமாகும். மேலும் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வதும் அரிதாகும். ரஷ்யா அல்லது சீனா போன்ற நாடுகளுக்கு மட்டும் எப்போதாவது சுற்றுப்பயணம் மேற்கொள்வது உண்டு. இந்த நிலையில் இன்று கிம் ஜாங் உன் சீனா சென்றடைந்திருக்கின்றார். நேற்றிரவு வடகொரியாவின் தலைநகர் பியாங்யாங்கில் இருந்து புறப்பட்டு இன்று சீனா சென்றடைந்திருக்கின்றார். குண்டு துளைக்காத பிரத்யோக ரயில் மூலம் சென்றிருக்கின்றார். சீனாவில் நடைபெறும் இராணுவ அணிவகுப்பில் கலந்து கொள்ள இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2023ஆம் ஆண்டு ரஷ்யாவுக்கு சுற்றுப்பயணம் செய்து புதினை சந்தித்து பேசியிருக்கின்றார். அதன் பின் இதுதான் அவருடைய வெளிநாட்டு பயணமாகும். இதற்கு முன்னதாக 2019இல் கிம் ஜாங் உன் சீனா சென்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு ஆயுதங்கள் சப்ளை செய்வதுடன் வீரர்களும் ரஷ்யாவுக்கு ஆதரவாக சண்டையிட அனுப்பி வைத்துள்ளதாக உக்ரைன் குற்றம் சாட்டி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 50% வரி விதிக்கப்படுவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதனால் இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக உறவில் விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. ட்ரம்பின் இந்த முடிவால் இந்தியா தற்பொழுது சீனாவிடம் வர்த்தக உறவை வலுவாக்க தொடங்கியிருக்கின்றது. அதேபோல சாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டிலும் வர்த்தக உறவை வலுப்படுத்த வேண்டுமென்று உறுப்பு நாடுகள் மத்தியில் பேசப்பட்டிருக்கின்றது. இந்தியாவின் இந்த நடவடிக்கையால் அமெரிக்காவுக்கு சற்று அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. ட்ரம்பின் இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைக்கு அமெரிக்காவிலும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கின்றது. இந்த நிலையில் இந்தியாவுடன் மோதல் போக்கை அதிபர் ட்ரம்ப் கடைபிடிப்பதற்கு அவரது தனிப்பட்ட வணிக நலன்களே காரணம் என அமெரிக்காவின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சலிவன் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் குறிப்பிடுகையில், தொழில்நுட்பம், திறமை, பொருளாதாரம் போன்ற பல துறைகளில் நம்முடன் இணைந்து செயல்பட வேண்டிய முக்கிய நாடு இந்தியாவாகும். அதனால் இந்தியாவுடன் உறவை வலுப்படுத்த அமெரிக்கா எப்பொழுதும் பாடுபட்டது. மேலும் சீனாவின் அச்சுறுத்தல்களை சமாளிக்கவும் இந்தியாவுடனான உறவு அவசியமாகின்றது. ஆனால் ட்ரம்ப் குடும்பத்துடன் இணைந்து பாகிஸ்தான் வணிகம் செய்ய விரும்புகிறது. இதன் காரணமாகவே இந்தியாவுடனான உறவை புறக்கணிக்க அவர் எடுத்த முடிவுக்கு காரணமாகும். இதனால் ஜப்பான், ஜெர்மனி போன்ற நாடுகளும் இதே நிலை எங்களுக்கு வருமோ என்ற அச்சத்தில் காணப்படுகின்றன. அமெரிக்காவின் நட்பு நாடுகள் கூட நம்மை முழுமையாக சார்ந்து இருக்க வேண்டாம் என சிந்திக்க தொடங்கியிருக்கின்றன என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவின் வடக்கு பகுதிகளான ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், டெல்லி போன்ற மாநிலங்களில் கனமழை பெய்து வருகிறது. ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசத்தில் மேகவெடிப்பு காரணமாக பேய்மழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதுபோன்று பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாப் மாகாணத்திலும் மழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதில் 1000க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் மழை வெள்ள அபாய சூழ்நிலையை எவ்வாறு கையாள வேண்டும் என கூறி வருகிறது. இந்த நிலையில் மழை வெள்ள அபாய சூழ்நிலையை எவ்வாறு கையாள வேண்டும் என கூறியது விசித்திரமாக இருக்கின்றது. இது தொடர்பாக பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் செய்தி சேனலுக்கு பேட்டியளிக்கும் பொழுது குறிப்பிடுகையில், வெள்ள அபாயம் போன்ற சூழ்நிலைக்கு எதிராக போராடும் மக்கள் மழை வெள்ளத்தை வீட்டுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். தாழ்வான பகுதியில் வாழும் மக்கள் வெள்ளத்தை மழைநீர் வடிகால் கால்வாயில் விடுவதற்கு பதிலாக கண்டெய்னர் தொட்டிகளில் சேமிக்க வேண்டும். மக்கள் வெள்ளத்தை ஆசீர்வாதமாக பார்த்து சேமித்து வைக்க வேண்டும். 10 முதல் 15 வருட பெரிய திட்டங்களை விட சிறிய அணைகளை கட்ட வேண்டும். சிறிய அணைகள் கட்டும் வேலைகள் தான் உடனடியாக முடிவடையும். நீரை கால்வாயில் விட்டு கொண்டிருக்கின்றோம், அதை நாம் கட்டாயம் சேமிக்க வேண்டும். இவ்வாறு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பஞ்சாப் மாகாணத்தில் 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். ஜூன் 26 முதல் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை 854 பேர் மழை காரணமாக உயிரிழந்திருக்கின்றனர். 1100 பேர் காயமடைந்திருக்கின்றனர். செனாபாட்டில் அபாய கட்டத்தை தாண்டி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இன்றைக்குள் முல்தான் மாவட்டத்தை வெள்ளம் சென்றடைந்து ராவி ஆற்று நீருடன் கலக்க வாய்ப்புள்ளது என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர்.